இப்போ நாட்டில் நடக்கிற மத கோபங்களுக்கு முகலாய பேரரசர் அவுரங்கசீப் தான் காரணம்னு பார்த்தா தப்பு நம்மகிட்டே தான் இருக்கு. வெள்ளைக்கார நாட்டை விட்டு ஒளிஞ்சாலும் அவனோட இந்து முஸ்லீம்களை பிரிச்சாடுற சூழ்ச்சி நம்ம மனசை விட்டு இன்னும் போகல. வெள்ளைக்காரனோட ஆட்சி நாட்டில் வந்தப்போ தான் முகலாய பேரரசர்களை அவங்களோட வரலாற்று ஆசிரியர்களை வச்சு தப்பா எழுத வச்சாங்க. அவுரங்கசீப் பொல்லாதவர், அவரோட அப்பாவையே சிறையில வச்சிருந்தார். அந்த பொல்லாதவர் என்னத்தான் செஞ்சிட்டாருன்னு பார்த்தா, அந்த காலத்துல கணவன் வந்து இறந்ததும் அந்த சடலத்தை எரிக்கும் போது அதே தீயில வந்து மனைவியும் குதிச்சு சாகணுன்றத அவுரங்கசீப் தான் தடுத்து சட்டம் உணர்ந்தார். வேற என்னதான் பொல்லாதவர்னு பார்த்தா மக்களை வரிகளால வாட்டி விதைச்சார். அப்படி மக்களை வாட்டி விதைச்ச அவுரங்கசீப் தன்னோட சொந்த செலவுக்காக ஒரு நாளும் தன்னோட அரசாங்க கஜானாவை உபயோகிச்சதே கிடையாதாம். தகதக்கிற உடையும் ஜொலி ஜொலிக்கிற நகைகளையும் போட்டுக்கிட்டு பரம்பரையா தோன்ற அரசர்கள் மத்தியில அவுரங்கசீப் எளிமையான உடைகளை அணிவாராம். மக்களை வாட்டி விதைக்கணும்னு நினைச்ச இவர் அரசாங்க கஜானா பணம் மக்களுக்கு உரியது, அரச குடும்பத்தினர் செலவழிப்பதற்காக இல்லைன்னு உறுதியா இருந்திருக்காரு. முதல்ல எதையுமே சரியா தெரிஞ்சுக்காம முடிவெடுக்காம அதிலிருந்து நம்ம வெளியே வந்தா தான் சரியான தேர்வை நம்ம தேர்ந்தெடுக்க முடியும்.